முதல் முறையாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி அறிஞர் அண்ணாவுடைய பெயரில் தலைமைத்துவ விருது எங்களுடைய தலைமை ஆசிரியர்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். சிறந்த விதத்தில் நிர்வாகம் செய்யப்படுகின்ற பள்ளிக்கூடங்களுக்கு பேராசிரியர் அன்பழகன் விருது என்ற விருதை வழங்கியிருக்கின்றோம். குறிப்பாக அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது என்று வழங்கும் பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்ட 100 பள்ளிக்கூடங்களுக்கு, தமிழ்நாடு முழுவதும் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 100 பள்ளிக்கூடங்களுக்கு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திற்கும் தலா 10 லட்சம் ரூபாய் என்று இன்றைக்கு அந்த நிதியும் நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களும் இந்த போன்ற விருதுகளை பெற்ற பிறகு அவர்கள் ஓரளவுக்கு அந்த தன்னிறைவு பெற்றிருக்கின்ற அது கூடமாக அது அமைந்திட வேண்டும் என்ற முதலமைச்சருடைய எண்ணத்தை இன்றைக்கு நிறைவேற்றுகின்ற விதமாக இது வாழ்நாளில் ஏன் வரலாற்றில் ஒரு மிக ஒரு பொன்னான நாளாக பார்க்கின்றோம். குறிப்பாக ஒவ்வொரு வருடமும் சிறந்த ஆசிரியர்கள் அதுக்கான விருதை நாம் வழங்கி கொண்டிருப்போம் டீச்சர்ஸ் டேல. இது மட்டுமே வழங்கி கொண்டிருந்தபோது இது மட்டும் பத்துமா என்கிற விதத்தில் தான் இன்றைக்கு தலைமைத்துவ விருதை அண்ணாவுடைய பெயரில் தலைமை ஆசிரியர்களுக்கு சிறந்த விதத்தில் அதுக்குன்னு சில பேராமீட்டர்ஸ்லாம் வச்சு அதை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். அதே போன்று சிறந்த விதத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் என்கின்ற விதத்தில் ஒரு 76 பள்ளிக்கூடங்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு அதற்கும் இன்றைக்கு நாங்கள் பேராசிரியர் அன்பழகன் அந்த விருதை வழங்கியிருக்கின்றோம். இந்த நிகழ்வு என்பது ஏதோ இன்றோடு மட்டுமல்ல, இதை பார்த்துவிட்டு மற்ற தலைமை ஆசிரியர்களும் மற்ற பள்ளிக்கூடங்களும் அதுபோன்று நாமும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தை விதைவிக்க வேண்டும் என்ற விதத்தில் தான் தமிழ்நாட்டில் மையப்பகுதியாக இருக்கின்ற திருச்சி மாவட்டத்தில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் சிறப்போடு நாங்கள் செய்தோம்.
சார், தமிழ்நாட்டில போதைப் பொருள் விற்பனை
ஆனா தேர்வுகள் சீக்கிரம் நடத்தி முடிக்க முடியுமாண்ணே? ஆனா வந்து தேர்வுகள்
தேர்வு சீக்கிரம் நடத்தி முடிக்கணும் எலெக்ஷன்.
இல்லை, ஏற்கனவே அறிவித்த அந்த அறிவிப்பின்படி தான் நம்ம பொதுத் தேர்வுக்கானது நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. மற்றபடி இந்த மற்ற ஸ்கூல்ஸ்க்கான எக்ஸாம்ஸ் அது பேரலாக அதையும் நாங்கள் நடத்தி முடிச்சிருவோம் நாங்கள்.
ஆனா பாட புத்தகங்களை
ஸோ அதனால் எந்த ஒரு அதெல்லாம் பின்னாடி பாரு, பின்னாடி பாரு.
பாட புத்தகங்களை பார்த்து தேர்வு எழுத மத்திய அரசு ஒரு திட்டம் கொண்டு வருது.
ஏன்
அது வரும் கல்வியாண்டுல இருந்து அது தமிழகத்துல ஏற்புடையதா இருக்குமாண்ணே?
கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு திட்டம்லாம் செயல்படுத்துகிற ஒரு ஐடியாவே கிடையாதுன்னு தான் தெரிவிச்சுக்கணும்.
ஆனா இடைநிலை ஆசிரியர்கள் தொடர் போராட்டம் முடிவு கொண்ட என்ன மாதிரி பண்ணுறாங்க?
பேசிகிட்டே இருக்கோம் அவங்ககிட்ட, நானும் தான் வந்திருக்கிறாங்க அவங்களுக்கு.